சென்னையில் சிறை செல்லும் வழியில் போலீசாரை தாக்கி கொலை குற்றவாளிகள் அராஜகம் செய்து வருகின்றனர். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராகவேந்தர் இணைப்பில் இருக்கிறார். ராகவேந்தர், வணக்கம். இந்த சம்பவம் எப்போது நடந்தது, முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். நேற்று ஒரு தற்போது ஒரு இணையத்தில் ஒரு வீடியோவானது வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் காவலர்கள் சிலர் வாகனத்தில் வைத்து காவலர்களை கைதிகள் தாக்குவது போன்ற ஒரு வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகிறது. இது குறித்து விசாரணை செய்த போது இது குறித்த தகவல் தெரிந்த போது, அதாவது எழும்பூர் நீதிமன்றத்தில் இவர்களை இந்த கொலை குற்றவாளிகளை ஆஜர்படுத்திவிட்டு அதன் பின்பு மீண்டும் புழல் சிறைக்கு அழைத்து செல்லும் போது இது இந்த நிகழ்வானது நடைபெற்றிருப்பதாக முதல் கட்ட தகவலானது வெளியாகி இருக்கிறது. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய காட்சிகள், இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய போலீசார் மற்றும் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய இந்த கைதிகள் யார் என்பது குறித்து தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். இது குறித்து இது குறித்து சிறை காவலர்கள், சிறை சிறைத்துறை உயர் அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருவதாகவும், இது தொடர்பாக இந்த தாக்குதலில் ஈடுபட்ட, அதாவது போலீசாரை சிறை காவலர்கள் மீது தாக்குதலில் ஈடுபட்ட அந்த கைதிகள் மீது உரிய, அதாவது காவல் நிலையத்தில் கைது மீண்டும் இது தொடர்பான வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சிறை காவ சிறைத்துறை உயர் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் இது தொடர்பான இது தொடர்பான முழு விவரங்களை இன்னும் சற்று நேரத்தில் வெளியிட இருப்பதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.